அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். மனித வாழ்க்கையில் வந்து குளியலால் குளிக்கின்ற தன்மையை வைத்து வாழ்க்கையில் வந்து ஒரு ஒரு பெரிய வெற்றியை பெறலாம். அப்போ குளிக்கிறதுல இவ்வளோ ரகசியம் இருக்கா? நூறு பெர்சன்ட் இருக்கு. இதை எல்லா மனிதரும் நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும். அப்போ இந்த குளிக்கிறதுல என்ன ரகசியம் இருக்குது? அற்புதமான ரகசியம் இருக்குது. நீங்கள் குளித்து பாருங்கள். நீங்கள் எப்படி குளிக்க வேண்டும் என்ற ஒரு விதி இருக்கிறது. குளித்து பார்த்தால் வந்து என்ன சொன்னால் கரெக்டாக உங்களுடைய தேவைகள் வந்து அந்த அப்படி நீங்கள் கரெக்டாக அந்த இப்படி தான் குளிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அந்த குளியலை வந்து எந்த ஒரு மனிதன் வந்து ரெகுலராக கரெக்டாக ஃபாலோ பண்ணி குளித்து வருகிறானோ அவனுக்கு வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக அவனுடைய கர்மா அந்த குளியலால் போகும். அதற்கு என்ன செய்வது? நீங்கள் பிறந்த திதி வளர்பிறை திதியா தேய்பிறை திதியா? அதாவது பௌர்ணமி திதியும் பௌர்ணமி திரி திதியும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வளர்பிறை திதி தான். அமாவாசையில் போட்டிருப்பான், அந்த சாஃப்ட்வேரில் போட்டிருப்பான். அமாவாசையில் வந்து அமாவாசை வந்து வளர்பிறையாக போட்டிருப்பான். அது தவறு. அமாவாசை தேய்பிறை தான். அமாவாசை வந்து தேய்பிறை அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து அமாவாசை வந்து தேய்பிறை தான். பௌர்ணமி வந்து என்ன சொன்னோன்னா வளர்பிறை. அப்போ நீங்கள் உங்களுக்கு தெரியும் நீங்கள் பிறந்த திதி வளர்பிறையா தேய்பிறையா. இது எப்படி கண்டுபிடிப்பீங்க? ஜோதிடம் பார்த்தவங்களுக்கு தெரியும். சூரியன்லேருந்து ஏழு கட்டத்தில் ஏழு கட்டம் சூரியன் எந்த இடத்துல நிற்கிறாரோ அதிலிருந்து ஏழாவது கட்டத்து வரைக்கும் வந்து வளர்பிறை. ஏழாவது கட்டத்தில் சந்திரன் நின்றது அது வளர்பிறையில் பிறந்தவர். சூரியன் நின்ற இடத்திலிருந்து சூரியன் நின்ற இடத்திலிருந்து எட்டாவது கட்டம், ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு. அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா சூரியன் நின்ற இடத்துக்கு சந்திரன் வரும்போது அமாவாசை. அப்போ வளர்பிறை தேய்பிறை பார்ப்பதற்கு இல்லைன்னா உங்கள் ஜாதகத்தை வந்து என்ன சொன்னேன்னா, ரெண்டாவது இன்னொன்று என்ன சொல்கிறேன்னா வந்து ஜாதகத்தை வந்து சரியான கோணத்தில் வந்து சரியான சாஃப்ட்வேரில் போட்டு பாருங்கள். நிறையா குளறுபடிகள் இங்கே வர்ற ஜாதகத்துலலாம் அவங்களுக்கு நிறைய திருத்தங்கள் செய்ய வேண்டியது இருக்கிறது. அப்போ திருத்தங்கள் செய்யும்போது வந்து எல்லாத்த எத்தனை அந்த கரணங்கள் மாறி போகுது, திதி மாறி போகுது, நட்சத்திரங்கள் கூட வந்து சந்தியில் வந்து இதா அதான்ங்கிற பிரச்சனை வந்துடுது. அதை கண்டுபிடிக்கிறதுக்கெல்லாம் ஜோதிடத்தில் வந்து ஒரு வழி சொல்லியிருக்காங்க. அதை நாம் தெரியாமல் வந்து என்ன செஞ்சிட்ருக்கோம் அப்படின்னா வந்து என்ன சொன்னோன்னா, நீங்கள் சங்கடப்பட்டு கொண்டு இருக்கிறீர்கள். அப்போ அதை தெரிஞ்சுக்கிடணும். ஒன்று, இது கடலில் போய் வந்து முத்தெடுக்கிற ஒரு விஷயம். ஜோதிடம் என்பது கடலில் போய் முத்த முத்தெடுக்கிற விஷயம். ஆனால் உயிர் மட்டும் போயிடக்கூடாது. ஆமாம், ஜோதிடம் கர்மா சார்ந்த ஒரு விஷயம். ஜோதிடம் கர்மா சார்ந்த ஒரு விஷயம். அப்போ அந்த கர்மா சார்ந்த விஷயத்தை வந்து, அதாவது வந்து ஒரு ஃபங்க்ஷன் நடக்கு, நம்ம வீட்லேயே நம்ம சோறு பொங்கி விறகு எடுத்துகிட்டு வந்து அடுப்பு எடுத்துகிட்டு வந்து எல்லாம் வந்து வேலைக்காரனை வச்சு வேலை பார்த்து வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு சமையல் பண்ணி ஒரு ஃபங்க்ஷன் நடத்துகிறோம். உங்களுக்கு சிரமம் ஜாஸ்தி. எத்தனை சாப்பாடு, என்னது, என்னென்ன ஐட்டங்கள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டரை கொடுத்துட்டு இத்தனை மணிக்கு எங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கும், இத்தனை மணிக்கு வந்துடணும், பரிமாறுவதற்கு ஆள் கொண்டு வந்துடணும், உங்களுக்கு எவ்வளோ காசு வேணும் அப்படின்னு கேட்பது ரொம்ப ஈஸியான. இப்போ இதுதான் என்னை பொறுத்தவரை இதுதான் சொல்லுவேன். ஏன்னா வந்து அந்த காலத்தில் வந்து அந்த வழிமுறைகள் இல்லாமல் இருந்து இந்த காலத்தில் இப்போ என்ன வழிமுறை இருக்குது? ரொம்ப ஈஸி. எங்களுக்கு சாப்பாடு இத்தனை வேணும், டேபிள் சேரெல்லாம் நீங்களே கொண்டு வந்துடணும், பரிமாறதுக்கு ஆள் கொண்டு வந்துடணும், எங்களுக்கு இத்தனை மணிக்கு வேணும், இத்தனை சாப்பாடு, உங்களுக்கு எவ்வளோ தொகை. இது எவ்வளோ ஈஸியாக இருக்குது. நானே எல்லாத்தையும் பார்த்துக்கிடுவேன், நானே எல்லாத்தையும் பார்த்துக்கிடுவேன், நானே எல்லாத்தையும் பார்த்துக்கிடுவேன், நானே எல்லாத்தையும் பார்த்துக்கிடுவேன்னா கர்மாவை தூக்கி அனுபவிக்க வேண்டியதான். ஏன்னா அடுத்தவனுக்கு அது வேலையாக போயிடும். உங்களுக்கு வந்து உங்கள் கர்மாவை நீங்களே வந்து என்ன சொல்கிறான்னா செயல்படுத்த வேண்டியது வரும். அதனால தான் ஜோதிடமும் இதுதான். ஜாதகத்தை கொடுத்துட்டு என்ன பலன், என்ன செய்யணும், என்ன வழிமுறை அப்படின்னு வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிடணுமே தவிர, நம்மளே பார்த்து நம்மளே பார்த்து அப்படின்னா வந்து நமக்கு எங்கனடா ப்ளஸ் பாயிண்ட் இருக்கிறது அடுத்தவன் பார்த்தா நினச்சா உன்ட்ட என்ன குறை என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லுவான். அதை விடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறோம், நம்ம எல்லாத்தையும் படித்தோம்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தவறு என்பது அதில் உள்ளே இருக்கிற ரகசியங்கள் இன்னும் யாருக்கும் தெரியாமல் தான் ரொம்ப வந்து குழப்பத்திலே இருக்கீங்க. சரியா? அப்போ நீங்கள் பிறந்த திதி வளர்பிறையாக இருந்தால் முதலில் குளிக்க உள்ளே வந்து பாத்ரூமுக்குள்ளே போனோன்னு உங்களுடைய நித்திய கடமைகள்லாம் கழிச்சிட்டு உங்களுடைய முதல் கப்பு தண்ணி உங்களுடைய வலது தோளில் ஊற்றணும். வளர்பிறை திதி, வளர்பிறை பிரதமை திதியிலிருந்து பௌர்ணமி திதி வரை பிறந்தவர்கள் உங்கள் முதலில் உங்களுடைய உடம்பில் தண்ணீர் பட வேண்டிய இடம் வலது தோள்.
ஏன்னா எல்லாரும் குளிக்கும்போது என்ன செய்வோம் தெரியுமா? நம்ம தண்ணி ஊற்றும் போது என்ன சொன்னோன்னா, இந்த வலது கை கப்பை எடுத்துகிட்டு எங்கே ஊற்றுவோம்? என்றைக்குமே வலது கைக்கு வலது கை வேலை செய்யாது, இடது கைக்கு இடது கை வேலை செய்யாது. அப்போ இந்த தண்ணி எடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த தோலில் தான் ஊற்றிடுவோம். எல்லாருமே அந்த தோலில் ஊற்றிடுவோம். வலது கையில் ஏற்றி எடுத்து வந்து என்ன சொன்னால் இடது கையில் ஊற்றிடுவோம். இது நம்மளுடைய பாரம்பரியமாக நாம் செய்து வந்த தெரியாதது. அதுக்காக வந்து எப்படி வேணாலும் குளிக்கலாம். ஜோதிடத்தில் வந்து குளியலால் வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லக்கூடிய இந்த ரகசியத்தை ஏன் சொல்கிறேன்னா, வளர்பிறையில் பிறந்திருந்தால் வலது தோளில் வந்து தண்ணி ஊற்றணும். ஒன்று வேண்டாம், இடது கைட்டு கப்பில் தண்ணி எடுத்துகிட்டு இந்த க இந்த பக்கம் ஊற்றுங்க, ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா வலது கைட்டே கப்பில் எடுத்து இந்த இந்த தோளில் நல்லா ஊற்றுங்க. அப்படி நித்தமும் பழகி கொள்ளுங்கள், உங்களுடைய கர்மா அழிக்கப்படும், உங்களுடைய பிரச்சனைகள் வந்து காணாமல் போய்விடும். சில சிரமங்கள் வந்து என்ன சொன்னான்னா தண்ணீரால் தீர்க்கப்படும். சரி, தேய்பிறையில் போய் பிறந்திருக்கீங்க. பௌர்ணமி முடிஞ்ச பிறகு, பௌர்ணமியோட வந்து வளர்பிறை முடிஞ்சு போச்சு. பௌர்ணமி முடிஞ்ச பிறகு என்ன வரும்? தேய்பிறை பிரதமையிலிருந்து அமாவாசை வரை தேய்பிறையில் போய் பிறந்தவங்க அவர்கள் வலது கப்பில் தண்ணி எடுத்து இடது தோளில் ஊற்றுங்க. முதல் இது அது எத்தனை கப்பு வேணாலும் ஊற்றலாம். உங்களுடைய பிறந்த திதி மிஞ்சி போனால் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து பதினஞ்சுக்குள்ளே தானே இருக்கும். பிரதமைனா முதல் கப்பு ஒரு கப்பு, திவிதினா ரெண்டு கப்பு இப்படின்னு ஊற்றிக்கிடலாம். ஆனால் முதல் அந்த உடலில் வந்து பரிசம் ஏற்படுவது வளர்பிறை என்று சொன்னால் வலது தோளிலும், தேய்பிறை என்று சொன்னால் இடது தோளிலும் அந்த தண்ணீரை நீங்கள் ஊற்றி ஊற்றி குளித்து வாருங்கள். இது அவ்வளவு ஈஸியாக உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா ஞாபகத்தில் இது குளித்த பிறகு என்ன சார் ஐயோ ஊற்றிட்டோமே அப்படின்றது வந்துடும். ப பதறெல்லாம் வேண்டாம். அது ஒரு பழக்கம் என்பது வந்து உடனே உங்களுக்கு வந்து ஈஸியாக கவரேஜ் ஆயிரும். ஒரு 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 விதியை மதியால் மாற்றுவது அவ்வளவு ஈஸி கிடையாது. எல்லாரும் சொல்லுவாங்க விதியை மதியால் மாற்றிடலாம், விதியை மதி விதி தான் வலியது. விதியை மதியால் மாற்ற வேண்டும் என்று நினைத்தால் வந்து ரொம்ப சிந்தனா சக்தி வந்து கண்டிப்பாக இருக்கணும். இருந்தால்தான் நீங்கள் வந்து கண்டிப்பாக வெற்றி பெற முடியுமே தவிர இல்லைன்னா கண்டிப்பாக வெற்றி பெற முடியாது. அப்போ எல்லா மனிதனும் வளர்பிறை திருதியில் பிறந் திதியில் பிறந்தவர்கள் வலது தோளில் முதலில் தண்ணீரை ஊற்ற ஊற்ற வேண்டும். வலது பகுதி தேய்பிறை பதினஞ்சு திதிகளில் பிறந்தவர்கள் இடது தோளில் தண்ணீர் ஊற்ற வேண்டும். இப்படி ஊற்றி குளிக்க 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 உங்களுடைய கர்மாக்கள் வந்து என்ன சொன்னான்னா இலகுவாக போகும், இலகுவாக பிரச்சனை இல்லாமல் இருக்கும், இலகுவாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். கண்டிப்பாக என்ன சொன்னால் உங்கள் வாழ்க்கையில் வந்து என்ன சொல்லலான்னா வந்து போராட்டம் இல்லாமல் இருக்கும், சங்கடம் இல்லாமல் இருக்கும். இப்போ ஒரு காலிலே தண்ணி ஊற்றி கழு வீட்டுக்குள்ளே போகிறீங்க, வளர்பிறையில் பிறந்திருக்கீங்களா? வளர்பிறையில் பிறந்திருந்தால் வலது காலில் முதல்ல தண்ணி ஊற்றுங்க. தேய்பிறையில் பிறந்திருந்தால் இடது காலில் தண்ணி ஊற்றி அதுக்கு பிறகு எல்லா காலையும் கழுவிட்டு போங்க. இதுவே உங்களுடைய வாழ்க்கையை வந்து என்ன சொல்கிறான்னா வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. நான் சொல்லலை, பயன்படுத்தி பாருங்கள். ஒரு நாளில் அல்ல, மூணு நாளைக்குள்ளே மாற்றம் தெரியும். மூணு நாளைக்குள்ளே மாற்றம் தெரியும். இதே உங்கள் குழந்தைய குளிக்க வைக்கிங்க, சின்ன குழந்தையா இருக்குது, அது என்ன திதியில் போய் பிறந்திருக்கு? வளர்பிறையா வலது தோளில் விழுங்க, இட தேய்பிறையா இடது தோளில் விழுங்க. அப்படித்தான் காலை கழுவிட்டு உள்ளே போகிறீங்களா? முதலில் இப்போ நீங்களே ஒரு ஒரு கடலுக்கு குளிக்க போகிறீங்க. அப்போ கடலுக்கு குளிக்க போகும்போது என்ன சொன்னான்னா வளர்பிறையில் போய் பிறந்தீங்கன்னா வலது காலத்தாடே கடலில் வைங்க. தேய்பிறையில் வந்து என்ன சொன்னான்னா பிறந்திருக்கணும் இடது கால கடலில் வச்சு முதலில் வந்து நம்மளுடைய பாகம் வந்து எந்த பாகம் நனைய வேண்டும் என்று சொன்னால் வளர்பிறை வலது தோள், எடர் தேய்பிறை இடது தோள், இவ்வளோதான். இதை நடைமுறைப்படுத்துங்கள். கண்டிப்பாக குளியலால் பெரிய யோகத்தை நீங்கள் அடைவீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.